கவிஞர் kannadhasan அவர்கள் நான்கே வரிகளில் மகாபாரத கதையை சொல்லி முடித்துவிட்டார். எவ்வளவு ஒரு நுட்பமான கருத்தை அவ்வளவு சுலபமாக எல்லோருக்கும் புரியும் வண்ணம் ஒரு பாடலில் 4 வரிகளில் அவர் முடித்து விட்டார். அது என்ன பாடல்? வாருங்கள் கேட்போம். வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். kannadhasan பாடல்கள் அனைத்துமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு காவியம் சொல்லும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு அவர் ஆழமாக கருத்தாக எழுதியிருப்பார். அந்த வகையில் மகாபாரத கதையை நான்கே வரிகளில் பாடி முடித்தார். அந்த பாடல் என்ன தெரியுமா? புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, அந்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. இந்த பாடலில் தாங்க அந்த 4 வரிகள் வருகிறது. அது என்னன்னு பார்க்கலாமா? பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். முடிஞ்சதுங்களா பாரதம்? இவ்வளோதாங்க பாரதம். பாஞ்சாலியின் மானம் அங்கே பறிபோகிற நேரத்தில் தன்னுடைய கைகளால் அவளுக்கு ஆடை கொடுத்து அவள் மானத்தை காப்பாற்றினார். இரண்டாவது மகாபாரத போரில் எல்லாமே துரியோதனனுக்கு சாதகமாக அதர்மம் வெல்வதாக இருக்கும் பொழுது அங்கே Krishna தோன்றி அங்கே 3 பெரும் தலைகளாகிய பீஷ்மர், துரோணாச்சாரியார், கர்ணன் 3 பேரையும் வீழ்த்துவதற்கான தந்திரங்களை செய்து ஒரு வழியாக போரையும் முடித்து வைத்தார் சங்கை ஊதி. பின்பு என்ன, பாரத போரில் பாண்டவர்கள் வென்றார்கள். அஸ்தினாபுரத்தின் ராஜ்யம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதையும் அவர்களிடம் அருமையாக கொடுத்து விட்டார் Krishna. இந்த மூன்றையும் செய்த அவர், இது இது செய்தால் இது இது விளையும், இதை செய்தால் நன்மை, இதை செய்தால் தீமை, நீ இன்று இதை விதைத்தால் நாளை அது உனக்கு அறுவடையாகும் என்ற நுட்பமான செய்திகளையெல்லாம் உள்ளடக்கி ஒரு மனிதனை மேம்படச் செய்யும் வகையில் அந்த மகாபாரத குருஷேத்திர போரில் அற்புதமான பகவத்கீதை என்னும் அந்த தெய்வ நூலை நமக்காக கொடுத்தார். மகாபாரதத்தில் பாஞ்சாலிக்கு கொடுத்தது ஒரு புறம், பாண்டவர்களுக்கு கொடுத்தது ஒரு புறம், ஆனால் இந்த உலகத்துக்கே கொடுத்த அந்த பகவத்கீதை உலகத்தையே உய்யச் செய்யும் மிக பெரும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகும். அந்த மந்திரத்தின்படி நாம் வாழ்ந்து வழிபட்டால், அந்த மந்திரத்தின்படி நம் வாழ்க்கையை தொடர்ந்தால் நிச்சயம் நம் வாழ்வும் மேன்மையுறும். இது இறைவன் சொன்ன ஒரு வாக்கு. என்ன மக்களே, பகவத்கீதை, mahabaratham இதோட நுட்பங்கள்லாம் நிறைய இருக்குது. சொல்ல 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 போய்கிட்டே இருக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை கேட்கணுன்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திடுங்க. நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.